ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே என்ன சொல்லியிருந்தோம்னா, சாரி ஆமாம் எஸ்டர்டே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேப் அப் ஆகிறதுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஓகேவா? இன் அப்படி இல்லையா கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணாலும் நம்மளுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ அதை வச்சு தான் நம்மளுக்கு ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றத, அப்சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்தர் மூமெண்ட்டு அப்சைடில் போகலாம் அப்படின்றது. சரி, கேப் டவுன் ஆகி கீழே டவுன் சைடில் வரணும்னா நம்ம எவ்வளோ பாயிண்ட்டு சொல்லியிருந்தோம் ப்ரோ? கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் சொல்லியிருந்தோம். ஹண்ட்ரட் பாயிண்ட்டுக்கு கீழே கேப் டவுன் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கீழே டவுன் சைடில் ஃபர்தர் மூமெண்ட் எடுத்து கீழே டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு கண்டினியூ பேட்டர்னில் தான் ஓப்பன் ஆயிருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். சரி, இந்த கண்டினியூ பேட்டர்னில் இந்த பத்து பாயிண்ட் இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம முன்னாடி வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன், இந்த பத்து பாயிண்ட் இதெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? சரி, இன்றைக்கி கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணி இங்கேருந்து மேலே அப்சைடில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. எவ்வளோ பாயிண்ட் ப்ரோ நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டு தான் கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பாங்க. இன்றைக்கி மூமெண்டம் கொடுத்தது ஒன் ஃபிஃப்டி. அந்த எழுபத்தி அஞ்சை டபுளாக போட்டோம்னா எவ்வளோ பாயிண்ட் வரும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு கிளியராக தெரியும். உங்களுக்கு தெரியுதா? அந்த ஒன் ஃபிஃப்டி பாயிண்டில் தான் இன்றைக்கி மார்க்கெட் மூவ் ஆ மூவ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியுதா? இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு மேனிப்புலேட் தான் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியுதா? சரி, ஏன் ப்ரோ நம்ம கேப்பப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்? வேறு ஒன்றும் இல்லை, இந்த பாக்ஸ் த்ரீ கான்செப்ட் தான். இந்த போயிட்டு மேலேருந்து போயிட்டு கீழே டவுன் சைடில் வந்தாங்களா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிளியர் பண்ணிட்டு. ஸோ இதுலேருந்து இங்கே எடுத்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? இந்த ஐம்பத்தி ரெண்டை அப்படியே நேற்று ஃப்ரைடே முடித்தாங்களா, அதுலேருந்து அப்படியே மேலே கொண்டு போய் வச்சு பாருங்கள். அந்த ஐம்பத்தி ரெண்டுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு வருதா? சாரி, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வருதா? சரி, இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து அப்படியே மேலே கொண்டு போங்க, நம்மளுக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும். ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் எங்கே வந்து நிற்கிது? கரெக்டாக நம்ம சொன்ன பாயிண்ட்டு எழுநூறு பாயிண்ட்டு சொன்னோமா, எழுநூற்றி பதிமூணு வந்து நிற்கிது. அதுக்கும் மேலே ஃபர்தராக மூவ் பண்ணி போனாங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றத நம்ம கிளியராகவே சொல்லியிருந்தோம். சரியா? ஏன் ப்ரோ இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க? வேறு ஒன்றும் இல்லை, நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி வரும். ஸோ அந்த நிஃப்டியோட எக்ஸ்பைரிக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சின்ன இதுதான். ஏன்னா இன்றைக்கி ஆல்ரெடி மூமெண்டம் கொடுத்துட்டாங்க, ஃப்ரைடேவும் உங்களுக்கு ஒரு நல்ல மூமெண்டம் கொடுத்துட்டாங்க. அப்போ நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அப்சைடில் போயிட்டு ஒரு ஷார்ட் கவரிங் மாதிரி பண்ணிவிட்டு திருப்பியும் அகைன் வந்து சில திரும்பியும் அதே இடத்துல வந்து ஒரு கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணுறதுக்கான கண்டினியூ பேட்டர்னில் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரியா? உங்களுக்கு புரிஞ்சுதா நான் சொல்கிறது? சரி, இங்கேருந்து போனவங்க ஏன் திருப்பியும் டவுன் சைடில் வந்தாங்க, என்ன ரீசன் ப்ரோ டவுன் சைடில் வந்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஓப்பன் பண்ண இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஹை கொடுத்தாங்களா, அந்த ஹைக்கு வைங்க தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்ட் வருதா? இந்த தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்டில் அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பிரதர் வருது? நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வருதா? அந்த நாற்பத்தி ஆறுக்கு கீழே மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குதா? அதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறி. உங்களுக்கு கிளியராக புரியுதா? அந்த நாற்பத்தி ஆறுக்கு மார்க்கெட் கிளியர் பண்ணலாம். ஆனால் இதுக்கப்புறமா நடந்தது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த நாற்பத்தி ஆறுக்கு மட்டும் கிளியர் பண்ணலை. கிளியர் பண்ணாமல் பெண்டிங்கிலே விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ இதை மேனிப்புலேட் பண்ணி எந்த அளவுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுதா? சரி, இப்போயும் வந்து உங்களுக்கு அந்த இது பண்ணியிருக்காங்களா, கிளியர் பண்ணியிருக்காங்களா பார்த்தீங்கன்னா பண்ணலை. ஸோ நாளைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மேனிப்புலேட் மாதிரி தான் பண்ணி தான் மார்க்கெட்டை மூவ் பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். இங்கேருந்து நீங்கள் அங்கே மேலேயே வச்சு பாருங்கள் செவன் ஃபிஃப்டிக்கு, அதாவது இங்கே நாற்பத்தி ஆறு இங்கே வந்துச்சா? சரி, இதுலேயே வச்சு போடுங்க, இதுலேயே வச்சு போடுங்க, உங்களுக்கு என்ன கிளியரான ஒரு விஷயம் புரியும். நாற்பத்தி ஆறுக்கு நீங்கள் அந்த நாற்பத்தி ஆறுக்கு கனெக்ட் பண்ணி போட்டாலும் சரி தான், இல்லை இதுக்கு கனெக்ட் பண்ணி போட்டாலும் சரி தான், உங்களுக்கு கிளியரான விஷயம் புரியும். என்ன எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் மேனிப்புலேட் பண்ணி மார்க்கெட்டை கொண்டு போகிறாங்க அப்படின்றதுக்கு காரணம். நீங்கள் அந்த நாற்பத்தி ஆறுக்கு போட்டு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். அந்த ஒன் ஃபிஃப்டிக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுதுன்றது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். அதுவும் இல்லையா, நம்ம பாக்ஸோட தெரிப்படி பாக்ஸோட டாப்பில் வச்சு நீங்கள் போட்டு பார்த்தாலுமே வந்து இதே பாயிண்டில் தான் வந்து நிற்கும். அதுக்கு மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது சப்போஸ் போனாங்கன்னா அந்த செவன் ஃபிஃப்டி வரைக்கும் தான் போவாங்க. அந்த செவன் ஃபிஃப்டி எதுக்காக நம்ம சொல்கிறோம், ஆல்ரெடி இதே கிளியர் பண்ணாமல் விட்டது மேலே அங்கே இருக்குது செவன் ஃபிஃப்டிக்கு. எத்தனாந்தேதி? நாலாந்தேதி. நாலாந்தேதி வந்து அந்த செவன் ஃபிஃப்டியை கம்ப்ளீட் பண்ணலை. அதனால தான் நம்ம இன்னமும் அந்த செவன் ஃபிஃப்டிக்கு லெவல் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு மார்க் பண்ணலை, மற்றதெல்லாம் மார்க் பண்ணலை. மேக்ஸிமம் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதை வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ அது என்னோடய கால்குலேஷனில் மட்டும்தான் இருக்கும் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜோடது. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இதுலேயும் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. சரி, இன்றைக்கி என்ன நடந்தது நடந்திருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டு கொடுக்கல. ஒன் ஃபிஃப்டி நைன் nine and ninety five அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபைவ் பாயிண்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணி உங்களை அப் சைடில் ஒரு சின்ன டவுன் மூமெண்ட் மாதிரி சின்னதாக கீழே டவுனில் இறக்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் மேலே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேப் டவுன் ஆகி அந்த நம்ம சொல்கிறதுக்கு அந்த எல் செவன்ட்டி ஃபைவ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம பிரித்து போட்டோம்னா எவ்வளோ வரும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரும்னு நினைக்கிறோம். நம்ம அந்த தேர்ட்டி ஃபைவோட அந்த ஒன் ஃபிஃப்டியை சேர்த்து போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரியும், நூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி ஏழு அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கு கால்குலேஷன் பண்ணி அதுக்கு கால்குலேட் பண்ணி நம்மளை ஒரு சின்ன மேனிப்புலேட் பண்ணி கேப் டவுன் கொடுத்து அங்கேருந்து உங்களுக்கு அப்செட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு வேளை அங்கேயே பண்ணாமல் கூட திருப்பியும் ரிட்டன் அங்கேருந்து டவுன்ஃபால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இந்த எழுநூறுக்கு வந்து எத்தனை நாள் வந்து அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். நாலாந்தேதி நம்மளுக்கு கிடச்சிருக்குது, ஆறாந்தேதி ஏழாந்தேதி இந்த ரெண்டு தேதியுமே நம்மளுக்கு அந்த எழுநூறு நம்ம சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு தான் இருந்தோம். எழுநூறுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த ரெண்டு நாளுமே ரியாக்ட் பண்ணலை. அகைன் வந்து இந்த வாரமும் ரியாக்ட் பண்ணியிருக்கணும், பட் பண்ணலை. இது இது எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றத ஒரு சின்ன புரிதலுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூணு நாள் நம்ம வந்து எதிர்பார்த்தது அதுதான். ஆனால் நம்ம நினச்சது தான் நடந்திருக்கு. அதோட பாயிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பாயிண்ட்டு சொல்கிறோமோ அந்த பாயிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் என்ன அந்த பாயிண்ட்டை எப்படி கொடுக்குறாங்க, ஒரு சின்ன மேனிப்புலேட் பண்ணி அதை தொடாமையே கீழேருந்து கொண்டு போகிறாங்க, இல்லைன்னா அப் சைட்லேருந்து அங்கேருந்து டவுன் சைடில் கொண்டு வராங்க அதே பாயிண்ட்டையே. உங்களுக்கு சொல்கிறது நான் சொல்கிறது புரியுதா? இப்படி தான் மார்க்கெட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும், தெரியணும். இதுக்காக தான் நம்ம கண்டினியூவாக வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீடியோ வந்து நம்ம கண்டினியூவாக வந்து போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்படி தான் மார்க்கெட்டில் வந்து ரன் ஆகுது, இந்த மாதிரி தான் ரன் பண்ணுறாங்க அப்படின்றது. இந்த ஃபார்ட்டி சிக்ஸுக்கும் வந்து மார்க்கெட் வந்து நாளைக்கு ரியாக்ட் பண்ணணும். ஓகேவா? இந்த ஃபார்ட்டி சிக்ஸுக்கும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து திருப்பியும் அப்சைடில் கொண்டு போய் அவங்க நம்ம லெவல் க கிளியர் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஷார்ட் கவரிங் மாதிரி கீழே டவுன் சைடில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. ஏன்னா நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரியும் இருக்குது. எக்ஸ்பைரி இருக்கிறதுனால ஒரு ஒன்று மார்னிங்கே வந்து உங்களுக்கு அந்த ட்ரேட் கொடுத்து முடிச்சிடலாம். இல்லாட்டினா ஒரு ஆஃப்டர்நூன் கழித்து உங்களுக்கு அந்த ட்ரேட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. நாளைக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, கவனம் தேவை எல்லோருக்குமே. Thank you for வாட்சிங்.